போட்டு எண்ணி உட்கார்ந்துட்டு இருக்க, உனக்கு என்ன கொடுக்கணும்? படாத ஒரு கத்தி நீட்டி, ஏய் இதுக்குள்ள அடுத்த வாரம் உள்ள வர முடியாது. முகத்துல என்ன செஞ்சிருவேன்? போட்டுற கீரல்ல பிளேட போடுவேன். நான் பொம்பளையா மாறுறதுக்கு என்னெல்லாம் வெளியே வச்சு லேசர் வச்சுட்டு வந்தா அவன் ஈச போடுவேங்கிற அந்த பிளேட அடையாளம் போடுவேன். அப்போ இந்த பொம்பளையா மாறுற இந்த முகத்தை அடையாளம் போடுறதுக்கே என்ன ஒப்பு கொடுக்க என்னால முடியல. இல்ல நல்ல பள பளன்னு வரணும், பப்படியை அரைச்சு போட்டுடலாமா முகத்துக்கு? முடி நல்லா இங்கிட்டு வரைக்கும் இறங்கணும். எதை எதோ கீரையில போட்டு கொதிக்க வச்சு எண்ணெயில தேய்ச்சி வளர்த்துடலாமா? அப்படி வளர்ந்த அந்த உடலையோ அழகையோ ஒரு வந்து பிளேடு போட்டு தழும்பு போட மனசு இல்லை. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், தன்னுடைய அழகையே சிலுவையில கெடுத்து கொண்டாராம். தன் அழகையே சிலுவையில என்ன செய்தாராம்? கெடுத்து கொண்டார். காரணம் உங்களுக்காக, உங்க மேல வச்ச அன்புக்காக, உங்களை நரகத்துல போய்விட விடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் தாம் உங்க மேல் விழுந்த பழியை, பாவத்தை அவர் மீது சுமக்கும்படி அந்த சிலுவையிலே வாரினால் அடித்தார்கள். சதைகள் கிழிக்கப்பட்ட ரத்தம் பீரிட்டு அடித்து சிலுவையில அறைந்து விட்டு கேட்டார்கள், அவமானப்படுத்தினார்கள், அசட்டை பண்ணி காரி முகத்தில் உமிழ்ந்து துப்பினார்கள். அப்படிப்பட்ட ஒரு அன்பான தேவன், ஜீவனை கொடுத்தவர், நம்ம கேட்கறதை செய்ய மாட்டாரம்மா? நம்ம வாழ்வு அளிக்க மாட்டாரா? நம் பிரச்சனைகளை நீக்க மாட்டாரா? வேதம் சொல்லுகிறது, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் ஒரு மன கவலை எல்லாவற்றையும் அவர் மீது என்ன செய்து விடுமா வைக்க வேண்டும். விசாரிக்க காத்திருக்காருங்க. யார்த்தையோ போறோம், அவங்க என்னை விசாரிக்க மாட்டாங்களா, இவங்க என்னை கேட்க மாட்டாங்களா? உங்களை விசாரிக்கின்ற ஒரு தேவன், உன் பிரச்சனையை விசாரிக்கிறவர், உன் வியாதியை விசாரிக்கிறவர், உன் கடனை விசாரிக்கிறவர், உன்னை அவமானப்படுத்தினவர்களை விசாரிக்கிறவர், உன்னை அசட்டை பண்ணினவர்களை கூட கர்த்தர் நியாய தீர்ப்பு நாளில் வரும், அதுல விசாரிப்பார். ஒரு நாள் இந்த உலகத்துக்கு முடிவு வருது. உலகமே சுழன்று கொண்டிருக்கிறது, மிக சூழல் கொண்டிருக்கிறது. ஆனா அந்த நாள் உனக்காக எனக்காக விசாரிக்க கர்த்தர் எழும்புவார். இப்பொழுதும் கூட உங்களுக்காக நீங்கள் ஏசப்பான்னு சொல்லி கண்ணீர் வடிச்சு, என் பிரச்சனை இவ்வளவு வேதனை இருக்கும் சொல்ற கண்ணீரை பாத்திரத்தில் சேர்த்து வைக்கிறாராம். கண்ணீரை சேர்த்து வச்சு என்ன ஆகும்? ஆவியாகி என்ன செஞ்சிடும்? மறைஞ்சு போயிடும். ஆனா வேதம் சொல்லுது, உங்க கண்ணீரை சேர்த்து வச்சிருக்கிற அது நிரம்பி நிரம்பி கடல் போல ஓடுது. வடித்த கண்ணீர் அதிகம், பட்ட அவமானங்கள் அதிகம். எதையும் கர்த்தர் என்ன செய்யல, மறக்கல. நமக்கே மறந்து போயிருக்கலாம், உங்களுக்கு எனக்கு கூட மறந்து போயிருக்கலாம், நம்மளை பத்தி பேசின உங்க வார்த்தையை மறந்து போயிருக்கலாம். ஆனா உங்களுக்காக அவமானப்பட்ட தேவன், உங்களுக்காக அசட்டைப்பட்ட தேவன், நீங்க பட்ட கஷ்டத்தை ஒரு நாள் அவர் மறக்கல. உங்களுக்காக நியாயம் கட்டாயம் விசாரிப்பார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அவர் அன்புக்கு முன்னால் இந்த உலகம் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கு பெருசா? இந்த உலகம் சின்னது. நகை போட்டிருந்த அன்பு காட்டுவாரா? பணம் நிறைய வச்சிருந்த அன்பு காட்டுவாரா? பேர் படிச்சிருந்த அன்பு காட்டுவாரா? எதுவுமே இல்லாட்டினாலும் அன்பு காட்டுவார். ஹல்லேலூயா. இந்த ஏழை கூப்பிட்டான், அவர் சத்தம் காது கொடுத்து கேட்கின்ற தெய்வம். அவர் செவி மந்தமாக இல்ல, அவர் செவி செவிடு இல்ல, கூப்பிட மறந்துட்டோம். வேதம் சொல்லுகிறது, என் சொந்த ஜனம் என்று என்ன இந்த உலகத்திற்கு வந்தார். நம்ம சேல நதிகளை உண்டாக்கிறோம் இல்லையா, ரீத் போட்டு வைக்கோம் இல்லையா? திடீர்னு அதுங்க நம்மளை கண்டுக்காம போறவில்லை, பார்த்து பார்க்க மாதிரி போட்டு எப்படி இருக்கும்? இப்படிதான் கம்மன் உட்காந்துட்டீங்களா? ஏய், அவளை கூப்பிடப்படல, கூப்பிடவில்லை, என்ன பார்த்து போக்க உட்கார பஞ்சாயத்து எல்லாம் நடக்கும். ஆனா மனசுல வேதனை இருக்கும் இல்லையா? வேதனை வலி இருக்கும் இல்லையா? ஆனா அந்த சேலங்களுக்கு நம்மளை கண்டு காணாம போகும்போதே நமக்கு அவ்வளவு வேதனை இருக்குன்னா, உலகத்தை படைத்து ஜீவனை கொடுத்து சுவாசிக்கு காற்று கொடுத்து உங்களுக்கு உணவுக்கு சூரியனையும் செடிகளையும் கொடிகளையும் எல்லாம் உண்டாக்கி வைத்த தேவன் யார் என்று அறியாமல் இருந்தா அவருக்கு எவ்வளவு வேதனை இருக்கும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நல்ல ஒரு தருணம் உங்களுக்கு. அன்பான தேவனை அறிகின்ற அந்த திருநங்கை இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருந்தாலும் இன்னைக்கு வந்த உங்களுக்கு கர்த்தர் பெரும் பாக்கியத்தை கடவுள் வைத்திருக்கிறார். அவர் உங்களை நேசித்தபடினால், உங்களை நினைப்பா இருந்தபடினால இந்த புக்ல வந்து உட்கார்ந்துருக்கீங்க. ஹல்லேலூயா. பாடல அந்த பாட்டேன், உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலக பெருசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலக பெருசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். ஏழை என்னை நினைச்சவரை தாய் கருவில் தெரிஞ்சவரை, ஏழை என்னை நினைச்சவரை தாய் கருவில் தெரிஞ்சவரை, பெயர் சொல்லி அழைத்தவரை பெரியவளாய் மாற்றினீரே, பெயர் சொல்லி அழைத்தவரை பெரியவளாய் மாற்றினீரே. உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலக சிறுசுதான், அந்த வானத்தை போல. இந்த அன்புக்கு முன்னாலே இந்த உலக சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். நீ நினைப்பாவே இருப்பவர் ஏசையா, உம்மை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. ஏ நினைப்பாவே இருப்பவர் ஏசையா, உம்மை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. அப்பா அம்மா நீங்கதான், எல்லாம் நீங்கதான், அப்பா அம்மா நீங்கதான், எல்லாம் நீங்கதான், ஆதரவு நீங்கதான், ஆறுதலும் நீங்கதான், ஆதரவு நீங்கதான், ஆறுதலும் நீங்கதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலக பெருசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான், உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலகம் பெருசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் மனசு பெருசு. எப்படி சொல்றேன்? 2 துளி அப்படி பின்ன வச்சு குத்தி அப்படி கொட்டிட்டு பேனை நிப்ப வச்சு தொட்டு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தவங்களுக்கு ஜீவனை கொடுத்துடுறாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உயிரை விட்டுறாள்வ. சிலுவையில 6 லிட்டர் ரத்தத்தை ஊட்டிட்டாருல்ல, சிலுவையில விட்டுட்டு சொல்றார், உன் நினப்பாவே நான் இருக்கிறேன், உன் மேல அன்பு வச்சு ஜீவனை கொடுத்திருக்கிறேன், உன்னை பரிசுத்தமாக்கி. என்ன தேவன் கடவுள் பரிசுத்தம் உள்ளவர். கடவுள் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும். அதெல்லாம் கடவுளா இருக்க முடியும். அப்பதானே நம்மளுக்கு என்ன செய்ய முடியும்? கேள்வி கேட்க முடியும். நம்ம போய் ஏதாவது மத்த கோத்திங்களை பத்தி கேட்டா, உன்னை பத்தி தெரியாதா அப்படின்னு நம்ம திருப்பி பதில் சொல்லிடுவோம். கடவுளை சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? கடவுள் பரிசுத்தர், பரிசுத்தமாய் நம்மளை படைத்தார். பிசாசு நம்மளை பரிசுத்தத்திலிருந்து விலக்கி போயிடுச்சு, நரகத்தில் கொண்டு போக பார்க்கு. அதை மீட்டெடுக்க கர்த்தர் வந்தார். ஏன்னா உங்களை என்னையும் அவர் சாயல் என்ன செய்ய தெரியுமா? அவர் ரூபம் என்ன தெரியுமா? பரிசுத்த ரூபம், பரிசுத்த பிள்ளைகள். நீங்களும் நானும் அந்த பரலோகத்தை நித்திய வாழ்க்கை வாழ அந்த தகுதியே இந்த பரிசுத்தம் தான். அதை கொடுப்பதற்காக பாவ கரைகளை போக்கணும், நம்மளை கழுவி சுத்திகரிக்கணும். அப்படிப்பட்ட நல்ல தேவனாய் இந்த உலகத்துக்கு மனிதனாய் வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு சொல்லி ரத்தம் சிந்தினவனுக்காக உயிரை விடுத பிள்ளைங்க. அந்த 6 லிட்டர் சிந்தின தேவன் எவ்வளவு பெரியவரா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம திருநங்கை பிள்ளைக்கு ஒரே டிப்ரெஷன், மன அழுத்தம் ஆகி போச்சு இந்த நாள்ல. என்ன செய்யறது? கடன் அடைக்கணும், சர்ஜரி பண்ணணும், பொம்பளை குட்டியா மாறணும், நானும் மற்றவங்க மாதிரி கௌரவமா இருக்கணும், என்ன செய்வதுன்னு சொல்லி மன அழுத்தத்துல ஓடுங்க. கொஞ்சம் அந்த இடத்துல மூச்சுடுங்க. ஏசப்பா, என் நினப்பு உங்ககிட்ட இருக்குப்பா, என் பிரச்சனையை நான் சொல்றேன், என் மனசு ஒரு ஆறுதல் கிடைக்கும், ஒரு சமாதானப்படுத்து. என்னை தேடி வந்தீங்க, இன்னைக்கு நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். ஆண்டவரே, என் பிரச்சனை வாழ்க்கையில மாற்றி, ஆணுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, உங்களுக்காகவும் தான் எல்லாருக்காகவும் தான் மனுஷனாக கடவுள் வந்தார். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவர் உங்க பிரச்சனை பாடுகளை போக்க அவரால் முடியும். மரித்த தேவன் உயிரோடு எழும்ப வல்லமை உடையவர். நமக்கு எல்லாவற்றையும் சகலத்தையும் செய்ய முடியும். பிறவி குருடனாய் இருந்தவனை சுகப்படுத்தி கண்களை பார்க்க வைத்தது, நடக்க முடியாது இருந்தவனை நடக்க வைத்த தேவன், அன்புக்காய் ஏங்கின பிள்ளைகளுக்கு அன்பை கொடுத்தவர், தரித்திரத்தில் இருந்தவனை கர்த்தர் செல்வந்தனாய் மாற்றினவர், ஆடுகளை மேய்த்திருந்தவனை ராஜாவாக மாற்றினவர். இன்னைக்கு உங்களை என்னையும் இன்னும் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாய் கர்த்தர் நடத்துகிறார். கண்களை மூடி நம்ம செபிக்கலாம். உங்களுக்காக, உங்களுடைய பிரச்சனைகளுக்காக, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ஆண்டவர்களை எப்பொழுது ஆண்டவரே எனக்கு இந்த குறையை தீங்கப்பா, நீங்க பல நாள் எதிர்பார்த்து இருந்த போராட்டம் பிரச்சனை உங்க இருதயத்துல இருக்கும், அந்த குறையை தீருங்க ஆண்டவரேன்னு சொன்னேன். இந்த நேரத்துல அந்த பிரச்சனையை நினைச்சுக்கொள்ள உங்களுக்காக நான் செபிக்கிறேன்.
உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். கண்கள் மூடி நாம் ஜெபிக்கலாமா? அன்பு இரக்கமுள்ள நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம் சுவாமி, உம்மை போற்றுகிறோம் கர்த்தாவே. இந்த நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை இந்த திருநங்கையாய் இந்த சமுதாயத்தில் படைத்து எவ்வளவோ போராட்டங்கள், அவமானங்கள், அசிங்கம், அசங்கப்பட்டோம், அசட்டை பண்ணப்பட்டோம் அப்பா. ஏன் இந்த வாழ்க்கை என்று யோசித்திருந்தோம். ஆனா வேதத்துல எங்களுக்கு முக்கிய இடத்துல கொடுத்திருக்கீங்கப்பா. குமாரனுக்கும் குமாரத்திகளுடைய இடத்தை கீர்த்தியை பார்க்கலும் உத்தம இடத்தை திருநங்கைகளுக்கு உமது சமூகத்தில் வைத்திருக்கிறேன் ஆண்டவர். ஏனோ இந்த உலகம் எங்களை வெறுக்கிறதப்பா. பெற்றோர்கள் வெறுக்கலாம், உடன்பிறப்புகளை உதாசீனம் பண்ணலாம். ஆனா படைச்ச தேவன் எங்களை யாரையும் உதாசீனப்படுத்துவதில்லை அப்பா. இவங்களுடைய பிரச்சனைகள் உண்டு, கடன் பிரச்சனையோ, வியாதியோ, பலவீனங்களோ, எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி ஆண்டவரே, மாற்றுங்க ஆண்டவரே. இவர்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் வரட்டும், இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உயர்வுகள் கிடைக்கட்டும், இவர்கள் இன்னும் மகிமைப்படுகிறவர்களாய் அப்பா இவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. போதும், உங்களுக்கு கண்ணீர் வடித்த வாழ்க்கை போதும் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்காக உயிரே கொடுத்த தேவன் இவர்களை இன்னும் மேலும் கர்த்தர்தாமே ஆசீர்வதிங்க. உயிரையே கொடுத்துட்டீங்க, எங்களுக்காக எதையும் செய்ய நீங்க வல்லவராக இருக்கீங்க ஆண்டவரே. இவர்களுக்காக விரும்புற வாழ்க்கை கர்த்தர் கட்டளையிடுங்க. அந்த ரட்சகராகிய இயேசுவை மனதில இடத்தை கொடுக்க இவர்களுக்கு கிருபை தாங்க. இந்த ராஜ்யத்துல எங்களுக்கு ஒரு இடத்தை தாருங்க ஆண்டவரே. உங்க கரத்துல அர்ப்பணிக்கின்ற வந்த ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள் எல்லாரும் உங்க கரத்துல கொடுங்க. வேலி அடைங்க, பிசாசின் கிரியையில இருந்து விலகிக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. ஒரு குறைவும் கர்த்தர் நடத்துங்க ராஜா. நடத்துற ஊழியக்கார பிள்ளையும் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. பத்திரமா எங்களை கொண்டு வந்து மீண்டும் நாங்கள் பத்திரமாய் வீடு செல்ல கர்த்தர் எங்களை பாதுகாத்து தூதரை விட்டு முன் சென்று அனுப்பும்படியாக செல்வோம். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கெஞ்சி மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஆமேனா அப்படியே ஆகட்டும். நம்ம ஜெபம் பண்றோம், அப்படியே நடக்கட்டும் என்று அர்த்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா.